இல்லம்மா, வாங்கல. அம்மா, இது வாங்கலண்ணா.
நான் போயிட்டு வரேன்.
போ, போயிட்டு வா. சோறுன்னா அங்க ஒன்றும் திறக்கவே இல்லை. ஏன் ஒன்றும் திறந்து அங்க கொடுக்கல? யாருமே அங்க கிட்ட கூட கொடுக்கல. நீ ஏன் நின்றுட்டு போயிட்டு வா போ.
ஏய்,
வேடிக்கை வரையில குனிஞ்சு போ. இன்னும் சோறு அங்க திறக்கவே இல்லை.
ம் ம். இப்ப எப்படி போவ?
டேய், எனக்கு ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வா. இந்த மிச்சர் ஜூஸு. ஏப்பா நல்லா இருக்கியா? ஆமாம்மா, பூரா தெரிஞ்சவங்கம்மா. நான் வியாபாரம் பார்த்தேம்மா, காய் வியாபாரம் வாங்க வருவாங்கம்மா யாதவா காலேஜில். ஆமாம், நாங்கள் இருந்தோம்மா. நீங்கள் எதை தெருவுன்னு சொல்லுங்களேன். தாகூர் நகரில் குடியிருந்தோம், திருப்பாலையில் குடியிருந்தோம், யாதவா காலேஜில் குடியிருந்தோம், லேடிஸ் காலேஜில் வீடு சொந்த வீடு கட்டிட்டோம். ஏம்மா உங்களை ஒன்றும் செய்யலம்மா, நான் தள்ளிட்டேன். போங்க. சரி போங்க போங்க, நாங்கள் நாளைக்கு கூட வரோம், போங்க. பாத்தியா பாத்தியா, கிட்டக்க வந்துட்டீங்களா? இந்த கார வீடு, கோலம் போடுற வீடு, ரோட்டு மேலே. என்னம்மா சொல்ல மாட்டேறியம்மா, நாங்கள் தெரியாமையாம்மா இருக்கோம். யாதவா நகரில் சபரி இருப்பா பாட்டி, அந்த மொதல் வீட்டில் குடியிருந்தோம்ல நாங்கள்.
ஏ பாமா இங்க நிக்கிறா.
அந்த ஒரு கார் நிற்கிறவ தெருக்குள்ள காலி பண்ணிட்டோம்.
பாமா.
என்ன ஒரு வாடகை கூட முறுக்கு தரல, வீடு வாங்கி கட்டிட்டோம்.
நிசாந்தி நிசாந்தி இந்தா நிக்கிறேம்மா, இங்க நிக்கிறேன்.
கொத்தி வீடு வச்சிருந்துருக்காங்க. விழுந்துடாதீங்க, கீழே விழுந்தா எல்லாத்தையும் எடுத்துருவாங்க ஆளை கொண்டா. ஆமாம், வாடகை கூட அங்கே வச்சிருக்காங்க. ஓ, கலர் கலராக சேலம்மா, வித விதமாக சேலம்மா. இந்த இதேம்மா சாமி, இதேம்மா கல்யாண சாமி. முதல்ல கல்யாண வீட்டுக்கு இதே அந்த காமிக்க கொண்டு போகுது அம்மா. கொடுமை அது.
ஆமா.
என்னடா சாப்பாடு பார்க்கலான்னு பார்க்குறோம், லைவை முடிச்சிருவோமா?
சரி, லைவை முடிச்சிடுறேன். இதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியல. சரிங்களா? ஆயா சாப்பிட்டு வீடியோ போடுறேன். பாய். எல்லாருக்கும் மீனாட்சியோட ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்களும் எனக்கு நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. நானும் உங்களை நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சாமி வருதும்மா. முதல் சாமியை.
என்ன பண்ண போவோம்?
சரி, போதும். தரிசனம் சாமியை நல்லா பார்த்தாச்சு. நல்லா
சிஸ்டர் இந்த நிறைய இருக்கு.